இந்தியாவின் மிகப்பெரிய காற்றலை சக்தி அமைந்துள்ள இடம்? கயத்தாறு, செட்டிக்குளம், நாங்குநேரி, பணக்குடி. விடை செட்டிக்குளம். தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவின் தலைவர்? முதலமைச்சர், ஆளுநர், தலைமைச் செயலாளர், திட்ட அமைச்சர். விடை முதல் அமைச்சர். தமிழ்நாட்டில் பெட்ரோலியம் கண்டறியப்பட்டுள்ள இடம்? தஞ்சாவூர் நரிமணம், திருநெல்வேலி, திருச்சி, மதுரை. விடை தஞ்சாவூர் நரிமணம். காவேரி ஆற்றின் மிக நீளமான கிளை நதி? அமராவதி, கேமாவதி, பவானி, நொய்யல். விடை பவானி. தமிழ்நாடு மற்றும் கேரளா கூட்டு முயற்சி திட்டம் எது? தேக்கிரி அணை திட்டம், பரம்பிக்குளம் ஆழியார், தேயின் அணை திட்டம், ராஜ்கட் அணை திட்டம். விடை பரம்பிக்குளம் ஆழியார். தமிழ்நாட்டில் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு தொடங்கப்பட்ட வருடம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. ஊசல் கடிகாரத்தின் கால இடைவெளி அதிகம், சமம், குறைவு, எதுவும் அல்ல. விடை சமம். ஹாலி வால்மீன் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை தோன்றும்? எழுபத்தி ஆறு, நாற்பத்தி எட்டு, இருபத்தி நான்கு, பனிரெண்டு.
விடை எழுபத்தி ஆறு. லெகுமினஸ் தாவரங்களின் வேர் முடிச்சுகளில் காணப்படும் பாக்டீரியாக்கள்? ரிசோபியம், அசிடோபாக்டர், பேசிலஸ், எதுவும் இல்லை. விடை ரிசோபியம். கீழ்கண்டவற்றில் எது அறை வெப்பநிலையில் தன் வடிவத்தை மாற்றிக் கொள்ளாதது? பால், கார்பன் டை ஆக்சைடு, குளிர்பானம், கிரிக்கெட் மட்டை. விடை கிரிக்கெட் மட்டை. மின் அழுத்தத்தின் அலகு? ஓம், வோல்ட், கூலும், ஆம்பியர். விடை வோல்ட்.